அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்க எதை மனசுல நினைக்கிறார்களோ அதையே நேராக சொல்லுவாங்க. நேர்மை இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குதுங்க. எப்படி கஷ்டம் வந்தாலும் ஏதோ ஒரு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை இவங்க வச்சிருப்பாங்க. அடிக்கடி சிரித்து மற்றவங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை கொடுப்பாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாம் இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்க போகுது. பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப உறவுகள் வலுப்பட போகுது. காதல் விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக சிறப்பாக செய்து முடிக்கும் திறன் படைத்தவங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பேசி காரியங்களை சாதிக்கும் மனப்பான்மை கொண்டவங்க. மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை செய்ய மாட்டாங்க. இவங்க மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழ்வாங்க. சாதுவானவங்க, ஆனால் சாதனைகள் பல செய்யக்கூடியவங்க. சனி பகவான் வக்ரநிவர்த்தி அடைந்திருப்பதால தனுசு ராசிக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. வீட்டில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. வருமானம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். சமுதாயத்தில் உயர்ந்த நட்பு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். மற்றவர்களால் முடியாத காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீங்க. உடன் பிறப்புகளுக்கு நன்மைகள் உண்டாகும். வீண் பலிகள் விலகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். சனி பகவான் சில நேரங்களில் அவசர புத்தியை கொடுப்பார். அதனால கவனமாக இருக்கணுங்க. எதிர்பாராத விதமாக தீயவர்களின் தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை கண்டுபிடித்து ஒதுங்கி விடணுங்க.
ஓய்வெடுக்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். செய்யும் தொழிலில் தினமும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மற்றவர்களுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய உயர்வு உண்டு. கல்வி கேள்விகளில் சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செல்வ செழிப்போடு உயர்வை காண்பீங்க. தன்னம்பிக்கை தைரியம் உயரும். பேச்சில் வசீகரம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறித்த காலத்துக்குள் வேலைகளை முடித்து மேலதிகாரிகளிடம் பாராட்டு பெறுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை பார்ப்பீர்கள். கூட்டாளிகளை அரவணைத்து காரியங்களை செய்வீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வரும். பொது நலனோடு சமூக நலன் சார்ந்த எண்ணங்களோடு செயல்பட முற்படுவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் பாசத்தோடு பழகுவார்கள். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்துவீர்கள். ஆசிரியர்களிடம் பாராட்டுக்களை பெறுவீர்கள். சனி பகவான் கொடுத்தால் யாராலும் தடுக்க முடியாது. அவர் தனுசு ராசிக்கு கொடுக்க ஆரம்பித்துள்ளார். வக்ரகதியில் இருந்தவரை சோதனைகள் செய்தார். இப்போது பணமழையில் நனைய வைக்கப் போகிறார். தொழில் தனம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரிவு கருத்து வேறுபாடு நீங்கும். சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக தனம் சார்ந்த விஷயங்களில் வலிமையாக இருப்பீர்கள். பொருளாதார விஷயத்தில் நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதாரம், தனம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் நீங்குவதால் வளர்ச்சி உண்டு. தாய் வழியில் சொத்துக்கள் சேரும். வீடு வாங்கும் யோகம் இருக்கும். வேலையில் இருந்த குறைகள் நீங்கும். கடன் பற்றிய சிந்தனை குறையும். கடனை அடைக்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். இது பொற்காலம் ஆரம்பம். பணம், பதவி, புகழ் அனைத்தும் கிடைக்கும். சனி பகவான் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை கொடுப்பார். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்த 10 வருட காலங்களுக்கு சனி பகவான் ஒத்துழைப்பு கொடுப்பார். வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலை கூட வெற்றிகரமாக நடந்து முடியும். நிதிநிலை நன்றாக இருந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கடினமாக உழைத்து இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. அரசு வேலையில் ஊதிய உயர்வுடன் கூடிய விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.
இரும்பு மற்றும் எண்ணெய் தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் நல்ல மருத்துவருடைய சிகிச்சையின் காரணமாக ஆரோக்கியம் முழுமையாக சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் மீது கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. சனி பகவான் எல்லாத்தையும் நல்லா பார்த்துப்பாரு. செல்வத்தையும் கொடுப்பாரு, மகிழ்ச்சியையும் கொடுப்பாரு. தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த சிரமங்கள் எல்லாம் மறைஞ்சு போகும். சனி பகவானுடைய இயல்பான மாற்றம் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். மகிழ்ச்சி பொங்கும். தூர பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். திருமணம் கைகூடும். வீடு மனை வாங்குவீங்க. எதிர்காலத்தையே சொன்னா கிட்டத்தட்ட 10 வருட காலத்துக்கு சனி பகவான் உங்க ஒத்துழைப்பு கொடுப்பாரு. வெற்றி மீது வெற்றிகள் குவியக்கூடிய காலகட்டம். பணத்தட்டுப்பாடு நீங்கி தாராளமாக பணம் வரும். மற்ற கிரகங்கள் ஏதாவது உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தாலும் சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கடன் சுமை பாதிப்பு இப்பெல்லாம் சுத்தமாக காணாம போயிரும். பிள்ளையுடைய கல்யாண கனவு கூட நனவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ஊர் மாற்றம், மேலதிகாரிகளுடைய ஆதரவுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறும். புதுசாக வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் வந்துக்கிட்டே இருக்கும். மன நிம்மதி அடைஞ்சிருவீங்க. ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வெளி மாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். வியாபாரம் பார்க்குற தொழில் செய்கிறீங்களோ உங்களுக்கு இருந்த குறுக்கீடுகள் மறையும். பெண்களுக்கு எல்லாம் குடும்ப சுமை குறையுதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கு. வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த சம்பவங்கள் எல்லாமே இப்போ சரி கட்டுவீங்க. புகழ் பெற்றபடியே சந்திப்பு இருக்கும். பெண்கள் வழியில இருந்த பிரச்சனை இப்போ நல்ல முடிவுக்கு வரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு இருக்கு. தொழிலையுமே புதிய பங்குதாரர் வந்து சேருவாங்க. பெண்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களுடைய கடமைகளில் இருந்து தொய்வு நிலை அகலப்போகுது. சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பீங்க. விளையாட்டுக்கு போகணும்னு நினச்சா அந்த முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. அதுக்கு உங்கள் நண்பர்கள் வழிகாட்டியாக இருக்க போகிறாங்க. நிலையான வருமானத்துக்கு உங்களுக்கு வழி பிறக்க போகுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. அரைகுறையாக போன வேலையை முடிச்சு காட்ட போறீங்க. சுயதொழில் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அமைய போகுது. இடமாற்றம், வீடு மாற்றம், ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் கூட இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு உயர்வானதா இருக்கும். வாழ்க்கை துணையால இதுவரைக்கும் எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது. கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. சுயதொழில் தொடங்கலைன்னா ஒரு சிலருக்கெல்லாம் ஆர்வம் பிறக்கும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்டமான விஷயங்கள் எல்லாம் உங்களை வாழ்க்கையில திடீர் திடீர்னு நடக்க போகுது. எதை செஞ்சாலும் கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. யாரையும் நம்ப வேண்டாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களை தேடி வந்துருங்க. குடும்பத்தில் அமைதி, தொழில் வியாபாரத்தில் உயர்வு, போட்டிகளை சமாளிப்பீங்க, தொட்டதெல்லாமே தொடங்கும், துணிவு துணிச்சல் அதிகமாகுது. வியாழக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க, அனுமனை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அனுதினமும் சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் விநாயக பெருமானையும் இந்த மூன்று தெய்வங்களையும் உங்களுக்கு துணையாக வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். இதுவரைக்கும் உங்களை சோதிச்ச சனி பகவான் இப்போ உங்களை சாதிக்க வச்சு அழகு பார்க்க போறார். சோதனை காலம் எல்லாம் முடிய போகுது. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. வியாழக்கிழமைகள்ல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு பண்ணுங்க. சனி பகவானுடைய ஆலயங்கள் தான் நீங்க போக வேண்டிய கோவில் ஸ்தலம். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளியுங்க. சனி பகவான் கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்கல. உண்மையா இருங்க, உழைப்பு போடுங்க, அப்புறம் பாருங்க உங்களை உச்சகட்ட வாழ்க்கைக்கு கொண்டு போய் விட்டுருவாரு. என்ன கேட்டாலும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு. அனுதினமும் நீங்க சனி பகவானை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்து 10 வருடங்களுக்கு இவர்தான் உங்களுக்கு பாக்கியசாலியா நிக்க போறார். இது நாள் வரைக்கும் கண்மூடித்தனமாக எதையோ செய்ய முயற்சி பண்ணீங்க. இனி ஒரு முயற்சிகள் எல்லாமே கைகூட போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாற போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பணவரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தளர விடாம இருக்க கத்துக்கோங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க. அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி குறையலாம், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம தவிர்ப்பது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க. மேலதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவாக இருக்குதுங்க. காலங்கள் யாருக்காகவும் காத்திருக்கிறது இல்லை. அதனால மனிதர்களாகிய நான் வேகமாக ஓடி நன்மைகளை அடையணுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு அவர்களின் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியாக தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தடைகள் மற்றும் தாமதங்களை தாண்டித்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைவேற்ற முடியும். குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். குரு பகவானுடைய பார்வை தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதை கொடுத்தாலும் நிதானம் மற்றும் பொறுமை தேவை. தனுசு ராசிக்காரங்க குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். வீட்டில் வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகள் மனதை ஒரு நிலையில இருக்க விடாது. மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுங்க. மற்றவர்கள் என்ன பேச வருகிறார்கள் என்பதை பொறுமையாக நீங்க கேட்கணும். மற்றவர்களுடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து கேட்கலாம். ஆனா முடிவுகள் உங்களுடையதாக தான் இருக்கணும். வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் சிந்திக்கும் திறன் இருக்க வேண்டும் என்றால் மனதில் குழப்பமில்லாம இருக்கணும்.
மனதை எப்போதுமே புத்துணர்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டுங்க. தனுசு ராசிக்காரர்களிடம் கொடுத்த வாக்கை மீறிய நபர்கள் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூழ்நிலைதான் உற்ற தோழன். சூழ்நிலை வாழ்க்கைக்கான அனுபவ பாடத்தையும் மனிதர்களுடைய அனுபவத்தையும் கொடுக்கும். எந்த மாதிரி சிந்தனையை கொண்டவர்கள் என்பதை சூழ்நிலை மூலம் நீங்க தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியில பிறந்தவங்க எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையாக நினைக்காதீர்கள். எதை அதிகமாக யோசிக்கிறீர்களோ அதற்கான விளைவுகளைத்தான் நீங்க பார்க்க நேரிடும். விளையாட்டாக கூட எதிர்மறையாக எதையும் யோசிக்காதீங்க. எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவன் ஆலயங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது சென்று மனதார வழிபடுங்க. அங்கு உட்கார்ந்து 10 நிமிடம் தியானம் பண்ணுங்க. மனதை அமைதிப்படுத்துங்க. குழப்பத்திற்கு இடம் தரக்கூடாது. விளையாட செல்லக்கூடிய நபர்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய லீவு நாட்களில் விளையாடும் போது கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவையற்ற சகவாசங்களிடமிருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கணும். பழகும் நபர்களிடம் நீங்கள் கவனமாக பழகிறது நல்லது. யார்கிட்ட பழகிறோம், இவங்க கிட்ட பழகலாமா வேண்டாமா என்ற சிந்தனை இருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வைதான் உங்களுக்கு என்னைக்குமே எதிர்காலத்தை சிறப்பாக்கி கொடுக்கும். மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்தே ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுங்க. மாதம் 2 முறை அல்லது ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்துடன் போய் வழிபட்டு வாங்க. இனி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நல்ல எண்ணங்களை விதைத்தா 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். 2025ஆம் ஆண்டில் என்னவெல்லாம் பண்ணினோம், என்னென்ன முயற்சிகள் எடுத்தோம், எங்கெங்கு பிரச்சனைகள் உருவாச்சு, கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எதனால் உருவாச்சு என்பதை அலச வேண்டிய நேரமாய் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கு. இனிமேல் நம் வாழ்க்கையில் சோதனை காலம், வேதனை காலம் எதுவுமே வரக்கூடாது. அதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம், என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். நல்லதே நினைங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.